மேலும் இங்கேய இன்றைய விழாவினுடைய நாயகர் நம்முடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு இங்கே வருகிறந்து நம்முடைய அமைப்பு நிறுவியுள்ள ஆலயத்தை திறந்து வைத்து நம்மை வாழ்த்தியிருக்கிற அத்தனை லஞ்சங்களுக்கு தனியான வணக்கத்தினை சொல்லி இன்றைக்கு இந்த விழா இங்கே நடக்கிறது என்று சொன்னால் இந்த விழா இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடப்பதற்கு காரணகரத்தாக இருந்தவர் நம்முடைய மாவட்ட அமைச்சர் என் அன்பிற்குரிய சகோதரர் திருவாளர் அன்பழகன் அவர்களைத்தான் சாரெல்லாம் ஒரு இலக்கிய நோக்கி பதிவிட்டிருக்கும் போது வந்த இடையூறை நம்மிடத்திலே இருந்தவர்களெல்லாம் கண்டுகொள்ளவில்லை ஆனால் எங்கோ தொலைவில் இருந்து நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்து நம்முடைய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டவுடன் நம்முடைய இங்கே சட்டமன்ற உறுப்பினரை குறிப்பிட்டு உடனடியாக சென்று இளைஞர்களுக்கு அவர்களுக்கு தைரியம் ஓட்டுங்கள் அவரோடு சேர்ந்து இருந்து இந்த பிரச்சனையை முடித்துக் கொடுங்கள் என்று சொல்லி அவர் அனுப்பி வைத்தார் அந்த அடிப்படையிலே அவர்கள் நம்மிடத்திலே வந்து அன்றைக்கு நமக்கு ஊக்கம் கொடுத்தார்கள் அது மட்டுமல்ல நான் முதலமைச்சர்களை அழைத்து வர வேண்டும் கண்டிப்பாக அவர்தான் இதை திறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் அவர் நான் நான் முதலமைச்சரத்தை சொல்கிறேன் என்று சொன்னார்கள் இல்லை இல்லை நீங்கள் எங்களுக்காக இதை செய்தர வேண்டும் என நான் வேண்டி விரும்பி கேட்டேன் நம்முடைய கோரிக்கை ஏற்று அடுத்த நாளே முதலமைச்சரை பார்த்து பேசி படத்திலே ஒப்புதலை பெற்று நமக்கு தெரிவித்துவிட்டு அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு நேரத்திலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருப்பதற்கு பல்வேறு ஆற்றலான ஆலோசனைகளை சொல்லி பலமுறை இங்கே வருகிறது தந்து எங்களை எல்லாம் ஊக்குவித்து இன்றைக்கு இந்த விழா சிறப்பாக இருப்பதற்கு வழிகாட்டுகிறார்கள் அத்தகைய அருமை சகோதரர் தன்னலம் பாராது நமக்காக நமக்காக பெரிய நன்றி கூறும் விதமாக நீங்கள் அத்தனை பேரும் எழுந்து நின்று அவருக்கு நம்முடைய மகிழ்ச்சி அழந்த நன்றியை தெரிவிக்க வேண்டும் என உங்களை எல்லாம் வேண்டி அன்போடு கேட்டுக்கொள்வோம் நண்பர்களே தன்னுடைய தன்னுடைய குடும்பத்திலே ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பை கூட தாங்கிக் கொண்டு நம்முடைய பயிற்சி நம்முடைய இன்னும் மூணு நாள் வந்தார் நிகழ்ச்சிக்கு பிறகு மூன்று இரவுகள் இங்கே வந்து நீண்ட நேரம் நம்மிடத்திலே ஆலோசனை சொல்லி இந்த விழா வெற்றி எடுப்பதாக நடப்பதற்கு உதவி இருக்கிறார்கள் ஆகவே அவருக்கு நாம் எத்தனை முறை வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அத்தகைய ஆற்றலை அவர் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவு நம்முடைய மாண்முக முதலமைச்சர் மேனாள் முதலமைச்சர் அவர்கள் என்ன அந்த மேலாண் முதலமைச்சர் சொல்றதே பிடிக்கல அவர் இன்னைக்கு முதலமைச்சர் தான் நீங்க எனக்கு பிடிச்சது ரெண்டு பேர் வாழ்க்கையில் முதல்ல எம்ஜிஆர் நீங்க அவருக்கெனே ஒரு தலைவர் சொல்ல முடியாது நான் ஏத்துக்கிறதில்லை வேற சொல்ற அதே போல எம்ஜிஆர் சிரிப்பு நாம் பார்த்த போதே நம்மை அரவணைத்து கூட்டு போயிருந்தேன் இளைஞர்களுக்கு தான் இது எதிர்காலம் இப்ப எனக்கு எழுபத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சு இனி நான் படிக்க போறதில்லை போறதில்லை ஆக வேண்டிய உங்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலையும் உத்வேகத்தையும் உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் முதலமைச்சரை சந்தித்தோம் சந்தித்தவுடனே மகிழ்ச்சியோடு அதனை ஏற்றுக்கொண்டு அந்த இடையிலே இரண்டு மூன்று தேதி மாற்றங்கள் வந்தாலும் கூட சலிக்காமல் அதற்கு ஏற்று அதற்கு ஒப்புதல் தந்து நம்ம இங்கே வந்து இன்றைக்கு நம்மிடத்தில் இருந்து நம்மளை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார் அவருடைய சிறந்தாழ்ந்த என்னுடைய சிறந்தாழ்ந்த சிறந்தால் தான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே இளைஞர்கள் சொல்றாங்க நீங்க ஒரு விஷயம் தான் முதல்வர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலே ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் கட்டவர்களுக்கு சிறப்பு சலுகையாக தர வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள் முடிவெடுத்து சட்டமன்றத்தில் பேசி சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி கவர்னர் கவுன்ஸ்டன் கவன நடத்தில் அது பெண்டிங் இருக்கு ஆனால் அடுத்த நாள் கவுன்சிலிங் வருது பல்வேறு அரசியல் கட்சிகளும் பதற்றமாக அறிக்க விடுகிறார்கள் நம்முடைய முதலமைச்சர் ஒண்ணுமே பேசாமல் இருந்தாங்க ஆனால் அன்று இரவு நாளை காலையில் கவுன்சிலிங் முதல் நாள் இரவு அரசாணை வெளியிட்டார் சோன் இப்போ பர்சன்ட்டு விதவுட் கன்ஸ்டன்ட் ஆளுநருடைய அனுமதி இல்லாமல் ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமல் மாணவர்கள் நினைக்கிறது அன்றைக்கு அவங்க கையெழுத்து பண்ணாங்க ஒரு ஸ்பெஷல் ஜியோ போட்டு அப்படிங்களே ஜியோ போட்டு நமக்கு ஏழு புள்ளி பத்தி இன்னைக்கு பல பேர் கவர்னர் எதிர்த்து போராட்டம்ன்றாங்க சட்டை கிழிச்சிட்டு போறாங்க நிறைய சொல்றாங்க ஆனால் நீங்க கல்வித்துறையில் பல்வேறு புரட்சிகளை சேர்ந்தவர்கள் அதோட புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் தான் இன்றைக்கி தினம் ஒருத்த அமெரிக்கா ஒருத்தமெரிக்கா போகிறோம் இருந்து ரெண்டு பேர் போறோம் தமிழ்நாட்டில் இருந்து இன்றைக்கி தினம் ஒருத்த அமெரிக்கா போகிறதுக்கு காரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் அவர் மட்டும் பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிக்காம இருந்திருந்தா அந்த அனுமதியை கொடுக்காம இருந்திருந்தால் இத்தனை மாணவர்கள் இன்றைக்கி இல்லை எம்பிபிஎஸ் சாரி பிஏ முடிச்சிட்டு அமெரிக்காவில் வெளிநாடுகளில் இருக்க முடியாது அப்படிப்பட்ட ஆற்றலான கல்வியை தந்தது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முன்னாள் இன்னாள் தலைமை அதில் நமக்கு எப்பவுமே ஒரு உடன்பாடு உண்டு நல்லது செய்கிறவங்க யாராலும் பாராட்டும் இப்போ நமக்கு அரசியல் இல்லை ஆனால் அதே சமயத்திலே சிறப்பாக செயலாற்றுவர்கள் யார் அவளை கண்டு பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை இப்போ ஒரு சாதாரண விஷயம் இங்கே வந்து ஈச்சம்பாடி மேற்கு கால்வாய் கேட்டிருந்தீங்க மேற்கு கல்வியை தான் நினைக்கிறாங்க அதற்கு பணமும் ஒதுக்கி உத்தரவும் போட்டாங்க ஆனால் அந்த செயல் நடக்கலை அதே போல் இங்கே அனுமதியத்தில் ஒரு குமரன் கால்வாய் திட்டம் தடுப்பணை திட்டம் போட்டாங்க அதுவும் அல்ல இப்படி பல்வேறு திட்டங்கள் பாதியில் இருப்பதற்கு காரணம் விவசாயிகள் அல்லாதவர்கள் முதலமைச்சராக இருந்தால் அவங்களுக்கு அந்த விவசாயிகளுடைய கஷ்டம் என்னன்னு தெரியாது இவர் விவசாயி இருந்தனால அதை செய்திருக்கிறார்கள் ஆனால் அப்படிப்பட்ட மாண்பமே அவர்கள் மேலாண் முதலமைச்சர் வரும் நாள் முதலமைச்சர் நீங்கள் பல விஷயங்கள் இல்லை நீங்கள் நான் பலர் எங்கிட்டே பேசினா ரெண்டு நாளில் இருப்பாரா மூணு நாளில் இருப்பாரா நீங்க இடைத்தேர்தல் நடக்குது இடைத்தேர்தல் ரெண்டு நாள் என்ன படுகிறோம் ஓட்டு என்ன படும் அதன் பிறகு நான் தான் அப்படின்னாங்க அதுக்கப்புறம் அவங்க நானும் இல்லை தானும் இல்லை ஆக எந்த விஷயத்தையும் ஆழ புரிந்து ஓட்டு செய்வதற்கு ஆற்றை பெருக்கின்ற முதலமைச்சர் நீங்க நம்முடைய அமைச்சரை போல தியாக மனப்பான்மையோடு நீங்க எனக்கு நம்மளால என்ன அவருக்கு செய்ய முடியும் சொல்லுங்க முதலமைச்சரை எப்போதும் முதலமைச்சர் நம்மளால தான் இருக்கு அந்த முடிவுக்கு நாம் கட்டுப்பட்டவர்களாக அவர் எடுத்து அவர் செய்கிற நல்ல காரியங்களை வேற நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம் நல்ல காரியங்களை கை கொடுத்தா போதும் இப்போ கூட சொன்னாங்க நான் எதுவுமே ஒரு பைசா கூட சொல்லுங்க பாக்க கொடுக்கல ஒரு அமைப்பு அமைப்பு மூலமாக கடுமையாக பணிபுரிய ஒரு ஊழியர்களை வைத்து ஊழியர்களை கொண்டு நாம் சேர்த்து வைத்த பணத்தை சேமிச்ச பணத்தை நாங்க மாதிரி பில்டிங் கொடுத்துருக்கோம் கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம் கூத்தங்களை நிறைய பண்ணியிருக்கோம் எல்லா ஒரு கிடைக்கும் தெரிஞ்ச பண்ணியிருக்கோம் இடத்துக்கு எல்லாம் இருக்கோம் பண்ணுங்கன்னு ஏதாவது நான் நம்ம ஊர்ல இல்லைங்க வெளியில் வந்துட்டோம் இருந்தாலும் கூட அண்ணன் செஞ்சாலும் நானும் கூட கொஞ்சம் உதவி பண்ண தயாராக இருக்கேன் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை யாருக்கு எல்லாம் எல்லா இடத்துலையும் ஜனங்களை தானே கொடுக்க போறோம் அதே இவர்கள் எல்லாம் எளிய அமைச்சர்கள் நீங்க அதிமுக அமைச்சர்கிட்ட ஒரே ஒரு காமன் ட்ரேட் என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் கோச்சுக்க மாட்டாங்க எல்லார்ட்டையும் இயல்பு பழகுவாங்க எல்லாத்தையும் இயல்பை பேசுவாங்க முடிந்தவரை சமம் காட்ட மாட்டேன் அனுபவம் எளிமையாக மக்களை அனுப்புகிற தலைவர்களை கொண்ட இயக்கம் நம்ம ஒன்னு அரசியல் பேசல அரசியல் அரசியல் அது எனக்கு நான் அதே சமயத்தில் நம்மை ஆள்பவர்களை நம்மை ஆண்டவர்களை அவங்க தராதாரம் பார்த்து பேச வேண்டிய அவசியம் வருது நாம் என்ன பண்ணோம் சரி நாங்க ரெண்டு சக்கர ஊர் உள்ளத்துல போறோம் சொன்னோம் நம்ம பசங்க கேட்கல நான் வேணாண்டாம் சொன்னேன் கேட்க மாட்டேன் இவனுக்கு என்னன்னா இப்பத்தானே அவர் போனாரு அது யாரு உங்களுக்கே தெரியும் அவங்க போனாரு நம்ம கொடுக்க கூடாதான்னு கேக்குறாங்க நியாயமான கேள்வி அப்ப நம்ம போன ஊர் உள்ள போன வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க நீ இருநூத்தி ஏழு பேர் பண்ணிட்டாங்க அந்த இருநூத்தி ஏழு பேர்த்தையும் அவர்களை எல்லாம் கொஞ்சம் சமாதானப்படுத்தி இது பண்ணி நம்ம கூட்டு வந்தோம் இளைஞர்களை தவறான வழிக்கு நீங்கள் திருப்பிட்டீங்கன்னா மறுபடியும் நம்ம அவங்களை கொண்டு வர முடியாது ஆக இந்த அமைப்புடைய நோக்கம் இப்போ நிறைய கூட நம்மளோட வாழ்த்து நாங்கள் பாராட்டினாங்க அதில் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று தெரியவில்லை ஒருவேளை முதலமைச்சருடைய பாராட்டி பெற்றதனால் கொஞ்ச நேரம் மகிழ்ச்சி இருக்கும் ரெண்டு நாளைக்கு மகிழ்ச்சி இருக்கும் அதுக்கப்புறம் இந்த இயக்கம் நன்றாக நடந்தால் தான் எங்களுடைய லட்சியம் எல்லாம் இந்த சமுதாயத்தினுடைய குழந்தைகளாகட்டும் இதை ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற சமுதாயம் நீங்க நாம வளரணும்னு நினைச்சோம் நாம் வன்மையாக இருக்க வேண்டும் நினைக்கிறோம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் மற்றவர்களும் உதவுவர்களாக இருக்க வேண்டும் எல்லா இளைஞர்களையும் ஊக்குவித்து அவர்களிடத்துல தவறில்லாமல் நடப்பதற்கு நீங்க நிறைய கஷ்டம் நிறைய பேர் வேலையில சும்மாவே சுத்திட்டு இருக்காங்க இவர்கள் படித்த படிப்பிற்கும் வேலை கிடைக்காமல் போவதற்கும் இருக்கிற வாய்ப்பை குறைத்து அலசி நாங்கள் ஒரு பெரிய ஒரு சேர்ந்த ஒரு பையன் கூட தெருவில் சுத்தக்கூடாது அவனுக்கு ஏதாவது நம்முடைய அமைப்பு நீங்க நாம நாம என்று தொழிற்சாலையை தூங்கினாலும் சரி அல்லது தொழில்களை ஏற்கனவே நடத்தி கொண்டிருப்பவர்கள் நம்முடைய மாணவர்களுக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு அவங்க வேலை கொடுப்பார்கள் நிச்சயமாக நம்முடைய சமயத்தை கூட போக மாட்டோம் இதையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கிறோம் இன்னும் பல்வேறு பல்வேறு நிலைகளை நோக்கி நாம் முன்னேற இருக்கிறோம் அதற்கு இங்கே வந்திருக்கிற எல்லா அமைச்சர்களும் எல்லா பெரியவர்களும் நமக்கு வாழ்த்தை வழங்க வேண்டும் நம்மை ஆதரிக்க வேண்டும் தேவைப்படுகிற போது அவளை அணுகினாள் நாங்க கிருஷ்ணகிரிக்கு ஒரு மருத்துவ கல்லூரி கேட்டோம் அப்ப இல்ல அப்ப கிருஷ்ணகிரிக்கு மருத்துவ கல்லூரி எம்ஜிஆர் மன்றத்தில் நாங்க எம்ஜிஆர் மன்றம் வச்சிருக்கோம் ஊத்தரில் அதுல இருந்து தீர்மானம் போட்டு என்ன பண்ண முதலமைச்சர் இடத்துல சந்தித்து கொடுத்தோம் அண்ணன் செங்கோட்டையன்கிட்டையும் கொடுத்தோம் செங்கோட்டையன் சிரிச்சிட்டே சொன்னாரு ஏங்க மெடிக்கல் சொன்ன நூறு கோடி ரூபாய் கேட்டாங்க

நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் எவ்வளவு வச்சு பாரு அதை அழிக்கிற அளவுக்கு அதுக்கான ஃபண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ற அளவுக்கு நம்முடைய முதலமைச்சருக்கு ஆற்றல் இருந்தது தைரியம் சும்மா வந்துடாது ஆக அதை பெற்று தருகிற வாய்ப்பு இருந்தது இன்னைக்கு ஒரே வருஷத்துல கட்டடங்கட்டி அத்தனை கல்லூரிகளையும் இயக்கத்தை கொண்டு நீங்க நாம் இப்ப ஒரு இதுக்கே பதிமூணு மாசம் ஆகி போச்சு கேட்டதுக்கு அடிச்சு பிடிச்சி பண்றதுக்கு அவ்வளவு பதினோரு மருத்துவ கல்லூரிகளை ஓராண்டிலே கட்டி முடிப்பதும் நிதி ஒதுவதற்கும் ஈடுபட்டுவதற்கும் நம்முடைய முதலமைச்சர்கள் இங்கே நம்முடைய கோரிக்கையை ஏற்று இந்த இதைத் திறந்ததற்கு என்னுடைய பணிவான வாழ்த்தையும் வணக்கத்தையும் சொல்லி அது அவரை பாராட்டுகிற வகையிலே எல்லோரும் எழுந்து நின்று மீண்டும் ஒருவரை கையொலை எழுப்பி அவருக்கு வார்த்தை சொல்ல வேண்டும் அவர் வெளிகாலத்திலே எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லு நன்றி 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 உலகத்தினுடைய தலை சிறந்த சொல் செயல் மகிழ்ச்சி விழா நன்றி உரையாற்றிய